உலக இருதய தினத்தை முன்னிட்டு கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் கிராம மக்கள் பயனடையும் வகையில் இலவச இருதய மருத்துவ முகாம் நடைபெற்றது. கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் உலக இருதய தினத்தை முன்னிட்டு பச்சாபாளையத்தில் உள்ள கிராம மருத்துவமனை வளாகத்தில் இலவச மெகா இருதய மருத்துவ முகாம் நடைபெற்றது. கோவையில் கிராமப்புற பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு அத்தியாவசிய இதய பரிசோதனைகளை எளிதில் கிடைக்க செய்வதை நோக்கமாக கொண்டு இந்த மருத்துவ முகாம் நடைபெற்று, இந்த முகாமை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர் துவக்கி வைத்தார். ஆர் சுந்தர் பேசுகையில், SNR sons அறக்கட்டளை 30 ஆண்டுகளுக்கும் மேலாக உயர்தர மருத்துவ சிகிச்சையையும் உன்னதமான தொண்டு நடவடிக்கைகளையும் அளிப்பதில் சிறந்து விளங்குகிறது என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய மருத்துவர்கள், இந்த முகாம் மூலம் அத்தியாவசிய இதய பரிசோதனையை பச்சாபாளையத்திற்கு கொண்டு வந்தது என்பது சமுதாயத்திற்கு எங்களால் முடிந்த உதவியை திரும்ப செய்ய கிடைத்த ஒரு நல்ல வாய்ப்பாக பார்க்கிறோம் என்றார். அனைவரின் வாழ்க்கையில் தொழில்நுட்பத்தின் அதிகப்படியான பயன்பாடு உள்ளது. கைபேசி பயன்பாடு என்பது எதிர்பாராத அளவு அதிகரித்து விட்டதால் முறையற்ற உறக்கம் பலரிடம் காணப்படுகிறது. இத்துடன் துரித உணவுகள் உண்பது, குறைந்த உடல் உழைப்பு ஆகியவை சிறு வயதினரிடம் கூட இதய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இதில் வருத்தப்பட வேண்டியது என்னவென்றால், இது போன்ற சம்பவங்கள் கிராமங்களிலும் கூட நடக்கிறது என்பதுதான். எனவே இதய நோய் உள்பட எந்த நோயாக இருந்தாலும் அதை ஆரம்ப காலத்திலேயே கண்டுபிடிப்பது மிக முக்கியமானது. அதற்கு இது போன்ற முகாம்கள் நிச்சயம் உதவியாக இருக்கும். இளையவர்கள் மற்றும் வயதானவர்கள் உட்பட அனைத்து மக்களும் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தனர். இந்த துவக்க விழாவில் SNR sons அறக்கட்டளையின் தலைமை செயல் அதிகாரி CV Ramkumar, முதன்மை நிர்வாக அதிகாரி டி மகேஷ்குமார் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் ச ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் எஸ் அழகப்பன் மற்றும் அறக்கட்டளையின் முக்கிய உறுப்பினர்கள் பங்கேற்றனர். மற்றும் இந்த முகாமில் இருதய மற்றும் இருதய அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கலந்து கொண்டனர்.
Good morning. இன்றைக்கி இந்த உலக இருதய தினத்தை முன்னிட்டு ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் இருதய அறுவை சிகிச்சை மற்றும் இருதய மருத்துவ கேம்ப் நடத்துகிறோம். அதாவது ஒரு அவுட்ரீச் ப்ரோக்ராம் மாதிரி இது பச்சாபாளையத்தில் நடத்துகிறோம். கோவை மக்கள் அனைவருக்கும் இன்றைக்கி வந்து இலவசமாக மருத்துவ செக்கப் பண்ணுறோம். இது வந்து ஒரு மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தி ஹார்ட் எப்படி அப்படின்னு மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஒரு educational program plus cardiac camp நடத்திட்டு இருக்கோம். இதில் நிறைய பேர் வந்து பயனாளிகளாக வந்துட்டு இருக்காங்க. இது வந்து இருதய நோய் வராமல் தடுப்பதற்காகவும், அது மட்டும் இல்லாமல் நோய் வந்தவர்களுக்கு எப்படி வந்து அதை ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுன்னு ஆலோசனை வழங்கிட்டு இருக்கோம். இந்த ராமகிருஷ்ணா மருத்துவமனை வருஷ வருஷம் இந்த மாதிரி இருதய முகாம் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். இது வந்து ப்ரிவென்டிவ் மற்றும் ட்ரீட்மெண்ட்டுக்கான கேம்ப்.
ரொம்ப டாக்டர் பாலாஜி, இருதய நோய் நிபுணர், ராமகிருஷ்ணா மருத்துவமனை. இப்போ.